பதவி அதிகாரத்திற்கு அதிமுகவினர் போட்டியிடுவதால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக திருமதி.பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது நடைபெறுவது நிலையான ஆட்சி இல்லை என்றார். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அதிமுகவினருக்குள் தற்போது போட்டிதான் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்ட அவர், அவர்களின் இதுபோன்ற செயல்பாட்டால் மக்கள் நலத்திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
தமிழக அரசியல் நிலவரம் எதுவுமே ஒரு ஸ்டேபிளா இல்லாம அன்ஸ்டேபிள் கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு தான் எப்பயுமே நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும் அப்படின்ட்டு. இது வந்து உட்கட்சி தேர்தல், அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை. பதவிக்கு தான் அங்க போட்டி நடந்துகிட்டே ஒரு இருக்க ஒழிய மக்களுக்கோ நாட்டுக்கோ நல்லது நடக்கணும் அப்படின்னு இன்னைக்கு யாரும் இல்லைன்றது தெளிவா தெரியும். அதிகார போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு.
விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை, கொடநாடு காவலாளி கொலை போன்றவற்றில் முடிவு என்ன என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என திருமதி.பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக்கொண்டார். மது கடைகளுக்கு எதிராக பெண்கள், மாணவர்கள் போன்றோர் சாலையில் இறங்கி போராடும் நிலை தமிழகத்தில் நிலவுவதாக கூறிய அவர், எங்கும் லஞ்சம் ஊழல் அதிகரித்து விட்டதாக புகார் கூறினார். இவற்றை எதிர்த்து தைரியமாக செயல்பட முதல்வர் தேவை என பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார்.
ரெய்டு பண்றாங்க, இல்லைன்னா கொலை நடக்குது போய் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றாங்க. பட் ஏதாவது இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்காவது தீர்வு வந்திருக்கா? சரி, மினிஸ்டர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்ட் பண்ணாங்க, எல்லார் வீட்லயும் ரெய்ட் பண்ணாங்க. என்ன அங்க கண்டுபிடிச்சாங்க? அதை பத்தி ரெய்ட் பண்ணதோடைய ஃபைனல் என்ன அவங்க முடிவு மக்களுக்கு தெரிவிச்சாங்க? அது மாதிரி இன்னைக்கு கொலைகள் ஈஸியா நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் டெய்லி நம்ம பார்க்குறோம் கொலைகள். சரி, அதை யார் கொலை பண்ணா, எதுக்கு பண்ணா, அதை பத்தி தீர்வு எதுவுமே வர மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி தான் நிலைப்பாடுகள் இருக்கு. நிச்சயமாக இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. சட்டம் ஒழுங்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இங்க கொண்டு வர வேண்டியதா இருக்கு. அதனால ஒரு நல்ல ஸ்டேபிள் கவர்மெண்ட், லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு தைரியமான நேர்மையான ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு மிக அவசியம். அதற்கான நேரம் தமிழ்நாட்டுக்கு வந்து
தமிழகத்தை ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சி செய்த திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் காவிரி பிரச்சினை, மீனவர் பிரச்சினை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
வந்து நடந்துட்டு தாங்க இருக்கு. ராமேஸ்வரத்துல கூட நான் போயிருந்தேன், இப்ப கூட சமீபத்துல இறந்து போனாங்க. இதுதான் நான் சொல்றேன், இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டு எதுக்குமே தீர்வு வரல. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு குறையா இருக்கு. எல்லா பிரச்சனையும் நீங்க இப்ப கேக்குறீங்க, மீனவர் பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது, எல்லாமே தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், போதும். ஐம்பது ஆண்டு கால ரெண்டு திராவிட கட்சிகள், அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மக்கள் முற்றுப்புள்ளி வச்சு ஒரு புதிய மாற்றம் இங்கு வரணும், புதிய அரசியல் வரணும், அது மக்களுக்கான ஆட்சியா இருக்கணும் அப்படிங்கிறது தான்.